ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு நம்ம எக்ஸ்டென்ஷன் switch box எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தேவையான ஜாமான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் ஆம்ஸ் சுவிட்சு, இது எல்லாமே ஹைஃபை கம்பெனி தான் வாங்கியிருக்கேன். ப்ரெஸ்ஸிங் டைப்பு சுவிட்சு நமக்கு ரெண்டு தேவை. இதே மாதிரி இந்த ஃபைவ் ஆம்ஸு ப்ளக்கு ஜாக்கெட்டு அது ரெண்டு வாங்கியாச்சு. இது பார்த்தீங்கன்னா இது சிக்ஸ் மாடல் ஹேண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லி கேட்கணும், ப்ரெஸ்ஸிங் டைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன காடி கொடுத்துருப்பாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ஆறு சுவிட்சு மாட்டலாம். அதனால தான் இது வந்து சிக்ஸ் மாடலு ஹேண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ எதுனா இதுவும் five amps three pin top, இது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து இது ஒன் ஸ்கொயர் வயரு நமக்கு ஒரு மீட்ரு தேவை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது one point five wire, three core வயருன்னு சொல்லி கேட்கணும். நமக்கு தேவையான அளவு வாங்கிக்கிறேன். நான் மூணு மீட்ரு வாங்கியிருக்கேன். இது பத்து அடி வரும். அடுத்து நமக்கு டெஸ்டரும் இந்த வயர் கட்டுற இருந்தால் போதும். வாங்க, இதை டாப்பு மட்டும் கழட்டிக்கலாம். கழட்டிட்டு ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு சுவிட்சை மாட்டிடலாம். எப்படி மாட்டினா ரொம்ப சிம்பிள் தான். இந்த பேர் வந்து கீழே கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கிறோன்னா, மேலே வந்து காடியை உள்ளே வச்சுட்டு மே காடியை கரெக்டாக வச்சுட்டு கீ காடி இருக்குது பாருங்கள். அந்த டெஸ்டரை வச்சு கீழே லேசாக அமுக்கி விட்டால் போதும். அதை ப்ரெஸ்ஸிங் லைட்டாக அமுக்குனா போதும், லாக் ஆகிக்கிறோம். அதே மாதிரி ரெண்டாவது சுவிட்சு ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் போதும், அதை லாக் ஆகிரும். ப்ளக்கும் அதே மாதிரி தான். ப்ளக்கில் கீழே ரெண்டு காடி இருக்கும். முதல் காடியை லைட்டாக லேசாக அமுக்கிட்டு ரெண்டாவது காடியை லேசாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். ஈஸியாக மாட்டிடலாம் நம்மளே. கழட்டுறதும் ஈஸி தான். பாருங்கள், நம்ம மாட்டிட்டோம், அவ்வளோதான். அடுத்து லூப்பிங் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த கீழே சுவிட்சு கீழே ரெண்டு காடியை நம்ம கழட்டிடலாம், ஸ்க்ரூ லூஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி வயர் எடுத்துக்கோங்க. வயர் கட்டுறது தான் ஈ சீக்கிரம் ஈஸியாக இருக்கும். நம்ம தேவையான அளவு மார்க் பண்ணிவிட்டு வயர் கட்டில் சென்ட்ரு பள்ளம் இருக்கும் பாருங்கள், அதில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் அமுக்கிட்டு இழுத்தோம்னா வந்துடும். லேசாக ஏற்றி வச்சு அமுக்கணும்னா கட் ஆயிரும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோன்னா இந்த சுவிட்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபேஸ் கண்ட்ரோலு தான். ஃபேஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் அந்த சுவிட்சு. இதில் வந்து நம்ம லைனு தான் கொடுக்கணும். அதான் லைனு. ஒவ்வொரு இதுக்கும் சுவிட்சிலேருந்து நம்ம அந்த ப்ளக்கில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கிறது தான் லைனு.
இப்போ ஒரு வேறு சுவிட்சோட மேல் பகுதி நம்ம கனெக்ட் பண்ணிடணும். அடுத்து இந்த ப்ளக்கில் பாருங்கள், லெஃப்ட் சைடில் தான் நம்ம லைன் கொடுக்கணும். அதில் எல்லுன்னு போட்டிருக்கோம் ப்ளக்கிலேயே. நல்லா பார்த்தோம்னா ஜாக்கெட்டில் ரைட் சைடு நியூட்ரலு, மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா எர்த்து. இதே மாதிரி நம்ம எத்தனை ப்ளக்கு மாட்டுறோமோ அத்தனையுமே இதே மாதிரி லூப்பிங் பண்ணிடணும். சுவிட்சிலேருந்து அவுட் ஆகிற மாதிரி கொடுத்துடணும். இப்போ நம்ம கொடுக்குற லைன் பார்த்திங்கன்னா அந்த சுவிட்சு ஆன் பண்ணும்போது மட்டும்தான் அதில் சப்ளை போகும். அதனால் பேஸ் மட்டும் தான் கண்ட்ரோல் ஆகும். நியூட்ரல் எர்த்தெல்லாம் பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே எப்போயுமே போகிற மாதிரி தான் இருக்கும், கண்ட்ரோல் இல்லாமல் தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துடணும். இப்போ லைனோட வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து எர்த்து, மேலே இருக்கிற ரெண்டுமே எர்த்து, கீழே இருக்கிற ரெண்டுமே நியூட்ரலு. இந்த மாட்டுறது நம்ம எர்த்து பக்கத்தில் இருக்க ப்ளக் அளவு வச்சு கட் பண்ணிடணும். வயர் கட்டுற சீக்கிரம் ரொம்ப ஈஸி தான், கட்டிங்கில் சீக்கிரம் ரொம்ப கஷ்டம். அடுத்து வந்து நியூட்ரலு பாருங்கள், மாட்டியாச்சு. அடுத்து இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நம்ம ஓட்டை நம்ம போட்டு வச்சுக்கிறோன்னா வயர் உள்ளே வர்றதுக்காக. இப்போ நம்ம இந்த வயரை வந்து நம்ம கொஞ்சம் ஸ்லீவ் பண்ணி வச்சுக்கிறோன்னா இந்த திருக்கு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் வயர் இது. இது ஆல்ரெடி பொதுவாகவே எல்லா லோடுக்குமே தாங்குவேன் ஒன் பாயிண்ட் வயர் போட்டால். இந்த மாதிரி வயர் கட்டில் லேசாக சீச்சு எடுத்து இது மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்சம் ஒரு அரை அடிக்கு வயர் நம்ம சீச்சு வச்சுக்கிறோன்னா ஓகே. அடுத்ததை கட் பண்ணிடலாம். இதில் சேப்பு பார்த்தீங்கன்னா லைனு பேஸு எடுத்துகிட்டு ஒரு முடிச்சை போட்டு விட்ருங்க. அப்போ தான் ரிட்டன் நம்ம வயர் இழுத்தாலும் போகாது. அது அதனால் நம்ம ரிட்டன் உள்ளேருந்து எடுத்தோம்னா போகாது. சேப்பு தான் லைனு. பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் ஒயரு, மஞ்சள் கலர் வந்து எர்த்து. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி சீச்சிருங்க. இப்போ வந்து நம்ம லைனை கொடுத்துடலாம். லைன் வந்து எப்போயுமே அந்த சுவிட்சு லைன் எப்போயுமே கண்ட்ரோல் ஆகணும். அதனால் நம்ம அந்த லைன் வந்து சுவிட்சில் கொடுக்கணும். சுவிட்சு இப்போ ஆன் பண்ணும்போது மட்டும்தான் அந்த லைனு ப்ளக்குக்கு போகும். பாருங்கள், சுவிட்சு போடும்போது அதில் போகும். இந்த சுவிட்சை போடும்போது அடுத்து அந்த ப்ளக்குக்கு போயிடும். இதில் வந்து நியூட்ரல் கொடுக்கணும். நியூட்ரல் வந்து பிளாக் ஒயர் தான் நியூட்ரலு. இது எப்பயுமே பார்த்தீங்கன்னா நியூட்ரல் டேரெக்டாக எல்லா ப்ளக்லையும் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் எப்பயுமே கண்டினியூஸாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நியூட்ரல் வந்து நமக்கு சாக்கு அடிக்காது. அதை பூமியிலேருந்து நம்ம எடுக்கிறோம் நியூட்ரன் எர்த்தும். செயற்கையாக தரைக்கிறது பார்த்திங்கன்னா பேஸ் மட்டும்தான், நம்ம லைன் மட்டும்தான் செயற்கையாக தரைக்கிறது. அதனால தான் அதை சுவிட்ச் மூலமாக கண்ட்ரோல் பண்ணுறது. ஆனால் பார்த்தீங்கன்னா சுவிட்சு போட்டால் மட்டும்தான் அந்த சப்ளையே போகணும். இப்போ எர்த்து கொடுத்தாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. சிம்பிள் மெத்தடு தான் இது. கரெக்டாக இப்படி தான் கொடுக்கணும். நான் பேஸு நியூட்ரல்லாம் நம்ம மாற்றவே கூடாது. அதை மட்டும் பார்த்து கொடுத்தா போ போதும். இப்போ நம்ம லாக் பண்ணிடலாம். ஸ்க்ரூவை போட்டு கரெக்டாக கடையில் உட்கார வச்சுருங்க. இது லைட்டாக அமுக்கினா போதும், வந்துடும். ஓப்பன் ஆயிரும். அதில் ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க அவங்களே. ஸ்க்ரூ வச்சு நல்லா டைட் வச்சுருங்க. டைட் வச்சாச்சு. ஓகே, போர்டர் வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து இந்த வயரோடனா ரெண்டில் நம்ம த்ரீ பின் டாப் மாட்டணும். இந்த வயரை லேசாக கொஞ்சம் நம்ம சீச்சுக்கிறோன்னா ஸ்லீவை கொஞ்சம் எடுத்து விட்ருங்க. பேஸ் வேறு கொஞ்சம் கட் பண்ணிடுங்க பேஸை நியூட்ரனை. ஏன்னா எர்த்து தான் அதில் கொஞ்சம் டாப்பில் இருக்கும். அதனால் மாட்டும்போது புரியும் உங்களுக்கு. இதே ஃபைவ் ஆம்ஸ் த்ரீ பின் டாப்பு. இதில் எல்லுன்னு போட்டுருப்பாங்க, அதில் தான் பேஸ் சேப்பு ஒயர் கொடுக்கணும். எல்லு போட்டு நியூட்ரல் பிளாக்கு, எர்த்தில் வந்து மஞ்சள் கலர் கொடுக்கணும். ஜாக்கெட்லேயும் எல்லாத்துலேயும் மார்க் பண்ணியிருப்பாங்க. நம்ம அதை பார்த்து நம்ம மார்க் பண்ணணும், கொடுக்கணும். இது மொதல் வயர் நம்ம மாட்டிக்கலாம்.
அடுத்து அந்த கிளிப்பை நம்ம கழட்டி விட்டுக்குருவோம். அந்த கிளிப் போடுறது நல்லது, வயர் கலராமல் இருக்கும். இதில் பாருங்கள் எல்லுன்னு போட்டிருக்கு பாருங்க, அதில் வந்து சேப் வயர் நம்ம கொடுக்கணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுக்கணும். நம்ம லைனுக்கு என்ன கலர் ஒயர் கொடுக்குறோமோ அதே தான் இதுலேயும் கொடுக்கணும். பொதுவாகவே சேப்பு தான் லைன் ஒயரு, பிளாக் என்றைக்கும் நியூட்ரல் தான். பக்கத்தில் இருக்கிற நியூட்ரலு அதில் பிளாக்கை கொடுத்துடணும். ஓகே, எர்த்து வந்து டாப்பில் கொடுக்கணும். அதனால தான் எர்த்து ஒயர் கொஞ்சம் நம்ம கூட வச்சோம். ஓகே, முடிஞ்சிச்சு. இந்த கிளிப் பண்ணி மாட்டி விட்டுறலாம். கிளிப்பை மாட்டினோம்னா அந்த வயர் நம்ம இழுத்தாலும் கலராமல் இருக்கும், அதுக்கு தான். இதை காடியில் உட்கார வச்சுட்டு நம்ம மூடியை போட்டுடலாம். ஸ்க்ரூவை போட்டுருங்க. ஓகே, முடிஞ்சிச்சு. நீ வாங்க செக் பண்ணிடலாம். பாருங்கள், சுவிட்சை போட்டால் ரைட் சைடில் தான் நமக்கு பார்த்தீங்கன்னா சப்ளை வருது பாருங்கள். இண்டிகேட்டர் எரியுது. இது லெஃப்ட் நியூட்ரல் எரியாது, அதில் சப்ளை வராது. போட்டு ஆன் பண்ணியாச்சு. நாங்கள் இப்போ இதில் கரெக்டாக வருதான்னு பார்த்துடலாம். சுவிட்சை போட்டுட்டு பாருங்கள், சப்ளை வருது, இண்டிகேட்டர் எரியுது. அதில் மட்டும் தான் சப்ளை வரணும். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணும்போது சப்ளை வரக்கூடாது. இப்போ தான் கரெக்டாக வயரிங் பண்ணியிருக்கோமோ அதான் எர்த்துலேயும் வரக்கூடாது. ரெண்டாவது போட்டு ரைட் சைடு பாருங்கள், சப்ளை வருது. இதை நல்லா செக் பண்ணிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா பாக்ஸ் ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.
பண்ணணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.